இவருக்கு ஏன் ராஜ அலங்காரம் பண்றாங்க? பொதுவாகவே இவர் தமிழ்நாட்டுக்கு ராஜா தான், இருந்தாலும் இவருக்கு ஏன் ராஜ அலங்காரம் பண்றாங்க ஏன்னு சொல்றேன் கேளுங்க. சின்னதாக ஒரு சிம்பிள் கான்செப்ட்டுங்க. ராஜானா யாரு? எல்லாருக்கும் முன்னுதாரணமா அந்த நாட்டை வழி நடத்துறவங்க. தமிழ்நாட்டை வழி நடத்துறவர் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி முருகர் தான். அதனால தான் அவருக்கு ராஜா அலங்காரம் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, யாரை நம்ம ராஜான்னு சொல்லுவோமோ நமக்கு என்னைக்குமே முன்னாடி நின்று நமக்காக ஹெல்ப் பண்ணி எல்லா விஷயத்துலையும் நம்ம கூட இருக்கிற ஒருத்தரை தான் ராஜான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்னைக்குமே முன்னுதாரணமா தமிழ் கடவுளா கூட இருக்கிற இவர் தான். அதனால மக்கள் வந்து ஆண்டி கோலத்துல இருந்தவரை ராஜ அலங்காரம் பண்ணி நமக்காக வந்தவரை மேலே உயர்த்தி காட்டணுங்கிறதுக்காக பண்ணது தான் ராஜ அலங்காரம். ஃபர்ஸ்ட் இது பழனியில தான் ஃபாலோ பண்ணாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.